இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேசராசி. மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு ஒரு தலைமை பொறுப்பாகட்டும் தலைமைத்துவமாகட்டும் நல்ல ஒரு அமைப்புள்ள ராசி அப்படின்னாவே இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க, யாருக்கும் எந்த விதத்துலையும் எந்த ஒரு கெடுதலும் செய்ய மாட்டாங்க. ரொம்ப தைரியமானவங்க. என்ன ஒன்று, இவங்கள தான் நிறைய பேர் நம்ப வச்சு ஏமாத்திருப்பாங்க. அதுதான் உண்மையாக பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு நடக்கும். ரொம்ப நேர்மையான மனப்பான்மை உள்ளவங்க இந்த மேசராசி என்பர்கள். சூரியனை போல பிரகாசமாக தெரியக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப எளிமையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. நல்ல ஒரு வெளிப்படையான மனப்பான்மை, வெளிப்படையான நட்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். என்ன ஒன்று, எல்லா இடத்துலையும் நம்ம முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஆசைப்படக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் இறங்குனாங்க அப்படின்னா அதில் வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. அதற்காக கொஞ்சம் அதிகமாக கஷ்டப்படக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னுடைய உறவுகள் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல வாதாடக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை இவங்க சந்திப்பாங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்கள் ஒரு நாற்பது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு இடர்பாடை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அவங்களால ஏதாவது ஒரு ஏமாற்றமோ அல்லது அவங்களால சின்ன சின்ன மன வருத்தமோ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நீங்கள் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செல்வ செழிப்பே இல்லைன்னா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்கள். அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வமும் முருகப்பெருமானாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு அந்த முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், புதிதாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ தொடங்க போகிறீங்க, திருமண காரியத்தில் இறங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அதோட கூட பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்க போகுது. எதிர்பாராமல் ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புலாம் இந்த மேசராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சில முக்கியமான முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. உங்களுடைய உழைப்பை இந்த காலகட்டத்தில் ச சிறப்பாக போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய உழைப்பும் கடினமான உழைப்பும் இருந்தது அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையப்போகுது. கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் பழைய பாக்கி ஏதாவது கொடுத்துட்டு வசூல் பண்ணாமல் வசூல் பண்ணவே முடியல அப்படின்னு விட்ட பாக்கி கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகும். ஒரு சிலருக்கு வெளி நபர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பு கிடைக்கும். அந்த பொறுப்பை கரெக்டாக கையாண்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலிமா நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் சின்ன சின்ன தடையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவுகளால் சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு, இடர்பாடோ மன வருத்தமோ ஏற்படாது. ஒரு சிலருக்கு ஏதாவது அதை வாங்கலாம் இதை வாங்கலாங்கிற கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பெண்களை பொறுத்தவரையில் இந்த மேசராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அதை மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து நீங்கள் முடிவெடுங்க. முக்கிய முடிவுகளை நீங்களாக சுயமாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. மனதில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சக தொண்டர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள், மனக்கவலையெல்லாம் ஏற்பட்டுச்சு இல்லையா, அதெல்லாம் வருகின்ற வாரத்தில் கொஞ்சம் குறையும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. கல்வி தொடர்பாக நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஏன்னா உங்களுடைய பேச்சில் ஒரு இனிமை, ஒரு கனிவு இருக்குது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. ராசிநாதன் செவ்வாய் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் எல்லா காரியமே உங்களுக்கு அனுகூலமாக அமைய போகுது. முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்க போகுது. அவர்கள் மூலிமா சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் நல்ல ஒரு ஆதாயம் மிகுந்த வாரமாகவும் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் நான் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெண்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. சக உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுய நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போது. முடிவெடுக்கும் போது மட்டும் மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு முடிவெடுங்க. இல்லை அப்படின்னா எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் ஒரு முக்கிய தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையும். வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் தொழிலில் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு இறங்குவீங்க. அந்த வியாபாரம் ஓரளவுக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கிய பொறுப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய செயல்திறன் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குறதுனால நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட கொஞ்சம் கூடுதலான உழைப்பு இந்த காலகட்டத்தில் போடுங்க. ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது கவனக்குறைவாக நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடை கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு முக்கியமான முடிவு எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுங்க. மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனை, உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வரும். அதனால் ரொம்ப கவனமாக முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம். இந்த கார்த்திகை நட்சத்திரக்கார பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஓரளவுக்கு ஆதாயம், நல்ல ஒரு பதவி உயர்வு, ஒரு சிலருக்கு இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தீபாவளியில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி உங்களை தேடி வரப்போகுது. அதனால் நல்ல ஒரு சிறப்பான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து முருகரை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதோட கூட முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் முடிந்தால் கந்த சஷ்டி கவசத்தை வாங்கி படிச்சுக்கிட்டு வாங்க.
எல்லா விதத்துலேயும் நன்மை நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் அந்த அலைச்சலை தவிர்த்துட்டு கொஞ்சம் கூடுதலாக இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மேசராசி அன்பர்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.